மகர ராசி அன்பர்கள் சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடன் காட்சியளிக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. உங்களுக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் மனதிலேயே பலவித போராட்டங்களையும் அதற்கு நீங்களா தீர்வு காணக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. இதே மனநிலையிலே மத்தவங்களையும் எடை போடக்கூடிய நபர்கள் மகர ராசி அன்பர்கள். மகரம் ராசி அப்படிங்கிறது சனி பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில உத்திரம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மாதம் நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பலமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி சனி பகவானின் காரகத்துவம் பெற்றது. கிரகத்திலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றது இந்த சனீஸ்வரன் மட்டும்தாங்க. தைரியத்துக்கு பெயர் போனவங்களா மகர ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகவே இருக்கும். மற்ற ராசிக்காரன் கிட்ட இல்லாத ஒரு துணிச்சல் இந்த மகர ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். சகிப்புத்தன்மை உங்ககிட்ட நிறையவே இருக்கும். உங்களுக்காக, உங்க கூட நெருங்கி பழங்குறவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே துணிந்து செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. சூழலுக்கு ஏற்றவாறு உங்களை மாத்திக்கிறதுல வல்லவர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு பொதுவாகவே நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைஞ்ச நபர்களா மகர ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எப்பொழுதுமே ஒரு பிரச்சனையே வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவங்க நீங்க. அதுக்கு மேல சீண்டினாங்கன்னா அவங்களோட உறவுகளை துண்டிக்கவுமே தயங்க மாட்டீங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கோபம்ங்கிறது வரவே வராது. ஆனாலும் அதையும் தாண்டி உங்களை ஒருத்தவங்க கோவப்படுத்துறாங்க அப்படின்னா தேவையில்லாம எப்படின்னா சும்மா இருக்கிற சிங்கத்தை சொரடுறது போலதான். கம்முன்னு இருக்கும்போது இந்த கோபத்துக்கு ஆளாக்கிட்டு அவங்க படாத பாடுபட வேண்டிய சூழ்நிலை ஆக்கிடுவீங்க. லேசில கோபம் வராது. ஆனா கோபம் வந்துட்டா எதிரிகள் அவங்க கிட்ட நீங்க துவம்சமாக வேண்டிய சூழ்நிலையில அவங்களோட நிலைமை ஆகிடும். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்மே நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. இதுல தெரிகிற அனைத்து பிரச்சனைக்கான தீர்வுகளையுமே எளிய முறையில நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்குமே பிரச்சனைகள் தீர இந்த நம்பர் உறுதுணையா கட்டாயமா உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. மேலும் மகர ராசி அன்பர்கள் சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல கரைந்து ஓட சனிக்கிழமையில பைரவர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் வந்து சேரும். ரொம்ப நாளா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க நினைச்சிட்டு அது நடக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா சனிக்கிழமையில பைரவர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. 7 வாரம் தொடர்ந்து செய்வதன் மூலம் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கூடிய விரைவில் கட்டாயமா நன்மையா வந்து சேரும். உங்களுக்கு பைரவர் பிடிக்கும் என்றாலும் பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க.
எல்லோருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மையை மட்டுமே வழங்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரலாம். எந்த ஒரு செயலையுமே சரியா செய்ய முடியாத சூழ்நிலை உண்டாகலாம். தேவையற்ற சகவாசத்தின் மூலம் உங்களோட வாழ்க்கையின் பாதை மாறலாம். கவனமா இருக்கணும். தேவையற்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமை ஆகிடாதீங்க. உஷாரா இருங்க. அரசுக்கு புறம்பா எந்த காரியத்திலும் ஈடுபடாதீங்க. சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை மனதுல விதைக்கக்கூடிய நபர்கள் உங்க கூட இருப்பாங்க. அந்த கெட்ட நபர்களின் சகவாசத்தை நீங்க ஒழிச்சிடுங்க. நேர்மையா நடந்துகிட்டா இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களை நெருங்காது. மற்றபடி நீங்க தெரியாம கூட கெட்ட சவகாசத்தோட நீங்க சேர்ந்து சுத்தும் பொழுது பல பிரச்சனைகள் வரும். பெரியவங்களோட பேச்சை கேட்டு நடக்கிறது நன்மையை கொடுக்கும். குறிப்பா இளைஞர்கள் பெற்றவர்களின் அரவணைப்புல இருக்கிறது நல்லது. மேலும் இந்த மாதிரியான கெட்ட சவகாசத்திலிருந்து விடுபட நீங்க தினமுமே நரசிம்மரை வழிபடுவது நன்மையா இருக்கும். நரசிம்மரின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு கெட்ட விஷயத்திலுமே உங்களோட மனம் நாடாது. நரசிம்மரின் அருள் பரிபூர்ணமா கிடைக்க இந்த ஒரு வழிபாட்டையுமே நீங்க தொடர்ந்து செய்யலாம். மகரம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு அப்படிங்கறத இப்போ நாம விரிவா பார்க்கலாம். மகரம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு தன்னோட முன்னேற்றத்துல உறுதியா இருக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய மாதம். இது வரைக்கும் எல்லாமே நல்லா போனுச்சா அப்படின்னு கேட்டா நிறைய கேள்விக்குறிதான் இருக்கும். இனி எப்படி நடக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்னு கேட்டா அதுக்குமே கேள்விக்குறிதான். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஒரு நேரத்துல ஒரு சில சமயத்துல யோகமான பலனையுமே கொடுக்கும். ஒரு சில நேரத்துல இறுக்கமான பலனும் இருக்கும். என்ன நமக்கு நேத்து இந்த விஷயம் நல்லதா இருந்துச்சு, இன்னைக்கு அந்த விஷயம் இவ்வளவு தடுமாற்றமா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வரலாம். எந்த ஒரு நிலையுமே நீங்க கொஞ்சம் கவனமா கையாண்டா நன்மைகளை பெற முடியும். தெளிவா சிந்திச்சு செயலாற்றினால் உங்களுக்கு சாதகமான பலனை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். எதுலையுமே நிலையானது அல்ல என்பதற்கு பல கிரக அமைப்புகள் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய வாய்ப்பு. வாழ்க்கையை நாம உணர்வதற்கு நமக்கு ஏற்படும் பிரச்சனை தான் அடிப்படையாவே இருக்கும். அந்த ரீதியில இந்த மாதத்துல சூரியன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். மனதுல இனம் புரியாத பயம், பிள்ளைகளால் தொல்லை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, உடல்நிலையில பாதிப்பு, இந்த மாதிரியான நெருக்கடி ஏற்படலாம். கவனமா இருங்க. வியாபாரத்திலையுமே உங்களோட எதிரிகள் ஏதாவது நெருக்கடிகளை கொடுப்பாங்க, கவனமா இருங்க. இதனால நீங்க எளிதாக நடந்து வந்த வேலைகள் எல்லாமே கொஞ்சம் இழுபறியாகும். ஒவ்வொரு வேலையுமே இந்த மாதம் கொஞ்சம் போராடி முடிக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். உத்தியோகத்திலும் சரி, நீங்க வியாபாரத்திலும் சரி, உழைப்புல கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்து. மனதுல நிம்மதி வரணும் அப்படின்னா கவனமா எல்லா விஷயத்தையும் நீங்க செயல்படுத்தணும். மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை தரம் நல்ல உயர்வுக்கு கொண்டு வரும்.
செலவிற்கு தேவையான வருமானம் வந்து சேரும். உறவினர்கள் உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். புதன் சாதகமாக சஞ்சாரம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கிறதுனால எல்லா நேரத்திலயுமே சாதகமான பலன் கிடைச்சாலுமே நீங்க கவனமா இருக்கணும். முன்னெச்சரிக்கை செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு இந்த மாதம் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும். தொழில் விரிவு செய்வதற்கு எதிர்பார்த்த பணம் கை வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களுமே கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிச்சு காணப்படும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் போலதான் வாழ்க்கைக்குள்ள இரண்டு பக்கத்தையுமே அறிந்து முன்னேற்ற பாதையில நடைபோடக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் போராட்டமான மாதமா அமையும். ஏன்னா ஒவ்வொரு வேலையுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யற மாதிரி இருக்கும். தேவையில்லாம ஏதாவது நெருக்கடிகள் வரலாம், வீண் பிரச்சனை வரலாம், எதிர்பாராத சங்கடங்கள் உங்களை வாட்டி வதைக்கலாம். அதனாலதான் நீங்களுமே எல்லா விஷயத்திலுமே கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளையுமே நீக்கிடுவார். குடும்பத்திற்குள் நிம்மதியற்ற நிலை இருந்தால் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. ஒரு சிலரெல்லாம் தவறான வழியில் சென்று சட்ட சிக்கல்களுக்குள் ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும். கவனமா இருங்க. அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்யறதுனால உடல் நிலையில ஒன்று விட்டு ஒன்று ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிச்சுதான் இருக்கும். சின்ன உடல்நல கோளாறா இருந்தாலும் நீங்களா வீட்டு வைத்தியம் செய்யாம மருத்துவர் அணுகிறது நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பாலினத்தால் அவமானம் ஏற்படலாம். செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால விழிப்புணர்வோடு செயல்படுறது அவசியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வேலை உங்கள் குடும்பம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இந்த மாதத்தை நீங்க நகர்த்தினா நல்லது. வீண் பிரச்சனை எதுலயும் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்துல யாரையும் நீங்க பகச்சிக்காதீங்க. உங்களோட வார்த்தைகளையும் சரி உங்களோட செயல்களையும் சரி கோபத்தை காட்டாதீங்க. அது கொஞ்சம் நீடித்த பிரச்சனையை உருவாக்கிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரிச்சு போனா நல்லதா இருக்கும். தனியார் நிறுவன ஊழியர்கள் கூட பணிபுரியறவங்களுக்கிட்டையும் சரிங்க, நிர்வாகத்துக்கிட்டையும் சரிங்க, அனுசரிச்சு சென்றால் நன்மையை நீங்க பெற முடியும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆலோசனை இந்த காலகட்டத்துல உங்களை பாதுகாப்பா வச்சிருக்கும். புதிய நட்புகளால் வாழ்க்கையின் திசை மாறும். ஆறாம் இட குருவால் மனம் சங்கடப்படும் நிலை வரலாம். குருவின் பார்வை ஜீவன குடும்பஸ்தானத்திற்கு உண்டாகும் பொழுது வியாபாரம் நல்லபடியா முன்னேற்றத்தை காணும். அந்த சமயத்துல குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை வரும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்களுக்கு வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையை கூட சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கை தைரியம் உண்டாகும். அதன் பிறகு அவிட்டம் 1 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி செவ்வாய் இந்த மாதம் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவர் நீச்சமாகும் பொழுது இன்னுமே கொஞ்சம் கஷ்டம்தான். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது போல ஒரு சில பிரச்சனைகள் இருந்து நீங்க தப்பிக்கவும் முடியும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் செவ்வாய் பகவானோடு இணையும் பொழுது உடல் நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிச்சு காணப்படலாம்.
மேலும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் குடும்பத்தில் குழப்பம் வரும். கவனமா இருங்க. வார்த்தைகள்ல வீண் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் உருவாகலாம். பண வரவுல தடைகள் உண்டாகலாம். கிரக சஞ்சாரங்கள் இந்த நேரத்துல உங்களோட உடல்நிலையை மையப்படுத்தி ஏதாவது உடல்நல குறைவுகள் வரலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எல்லா விஷயத்திலும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வார்த்தைமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.